உறவுகள் அனைவருக்கும் மயனின் அன்பான வணக்கம். நமது கம்மாளர் குடியின் சிறப்பு பட்டமாகிய ஆசாரியர் என்ற சொல்லின் பொருள் என்ன என்பதனை இக்காணொளியில் காண்போம். நமது குடியின் பெயர் கம்மாளர் என்பதாகும். நமது குடியின் பட்டம் ஆசாரியர் என்பதாகும். ஆசாரியர் என்ற சொல்லினை இவ்வாறாக பிரிக்கலாம். ஆசு கூட்டல் அறிவர் ஆசறிவர். ஆசு அறிந்தவர் ஆசாரியர். ஆசு அறிந்தவர் ஆசாரியார் என்றால் ஆசு என்ற சொல்லின் பொருள் என்ன என்பதனை காண்போம். ஆசு என்றால் நுட்பம் என்பது பொருள். ஆக ஆசு கூட்டல் அறிவர் ஆசறிவர். ஆசு என்றால் நுட்பம், அறிவர் என்றால் அறிந்தவர். ஆக நுட்பம் கூட்டல் அறிவர் நுட்பறிஞர் என்று பொருளாகிறது. எனவே ஆசறிவர் என்ற சொல்லின் பொருள் நுட்ப அறிஞர் என்பதாகும். ஆசாரியார் என்ற சொல்லின் பொருள் நுட்பறிஞர். நுட்பறிஞர் என்றால் ஒரு குறிப்பிட்ட துறையில் மிகுந்த அறிவு பெற்று அதில் திறமையாக செயல்படுபவர் அல்லது நிபுணர் என்பதாகும். அதாவது ஒரு குறிப்பிட்ட துறையில் நிபுணத்துவம் பெற்று அதில் திறமையாக செயல்பட்டு அத்துறையின் நுட்பங்களை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கும் அளவிற்கு திறமையானவர் என்பது பொருளாகிறார். ஆசாரியர் என்றால் குறிப்பிட்ட துறையில் நிபுணத்துவம் பெற்றவர் என்பதனை பார்த்தோம். ஆசாரியர் என்ற பட்டம் தொழிற்குடியினராகிய நமது கம்மாளர் குடியினருக்கு வரும்பொழுது தொழிற்குடியினர் கூட்டல் ஆசாரியர் தொழில்நுட்ப அறிஞர் என்று பொருளாகிறது. அதாவது ஆசாரியார் என்றால் தொழில்நுட்ப அறிஞர் அல்லது தொழில் நிபுணர் என்பது பொருளாகும். ஆக ஆசாரியர் என்ற சொல் தொழில் நிபுணர் என்ற பொருளை குறிக்கின்றது. அடுத்ததாக வேதங்களை கற்பிப்பவர் வேதாசாரியார் என்று அழைக்கப்படுகிறார். கொள்ளுத் தொழில் செய்பவர் கொள்ளாசாரியார் என்று அழைக்கப்படுகிறார்.
தச்சு தொழில் செய்பவர் தச்சாசாரியார் என்று அழைக்கப்படுகிறார். கண்ணார் தொழில் செய்பவர் கண்ணாசாரியார் என்று அழைக்கப்படுகிறார். சிற்பத் தொழில் செய்பவர் சிற்பாசாரியார் என்று அழைக்கப்படுகிறார். பொன் நகை தொழில் செய்பவர் தட்டாசாரியார் என்று அழைக்கப்படுகிறார். கம்மாளர் கலைகளுக்கெல்லாம் மூலவராக மூல ஆசாரியராக திகழ்பவர் மயாசாரியார் ஆவார். இவரே வானியல், வாஸ்து, கட்டிடக்கலை, சிற்பக்கலை போன்ற ஆயக்கலைகளை வகுத்து கொடுத்தவர் ஆவார். அவர் வழியாக கடத்தப்பட்டதே நம்முடைய கலைகள், கம்மாளர்களின் கலைகளாகும். எனவே கம்மாளர்கள் அனைவரும் மயாசாரியாரை வணங்கி போற்றுவோம். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் மயன்.